எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அழகை தக்க வைத்துக்கொள்ள எளிய வழிகள் தான். அழகை விரும்பாதவர்களே இருக்க முடியாது. அதுக்காக அடிக்கடி பியூட்டி பார்லர் செல்வதும் எல்லாம் காஸ்ட்லியான செலவு. ஆனால் தினசரி வீட்டில் இருந்தபடியே சில எளிய வழிமுறைகள் மூலமாக இயற்கையான அழகை தக்க வச்சுக்கொள்ளலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10-20 நிமிஷம் இதற்காக ஒதுக்கினாலே போதுமானது. சரிங்களா? முகத்திற்கு பொலிவும் வசீகரமும் சேர்ப்பவைன்னு பார்த்தீங்கன்னா கண்கள் தான். சிலருக்கு அந்த கண்களிலும் புருவத்திலும் தேவையான அளவுக்கு முடியே இருக்காது. இதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா, சுத்தமான விளக்கெண்ணெயை கொஞ்சமா எடுத்து புருவ முடிகளிலும் கண் முடிகளிலும் தேய்த்து வந்தோம்னாக்கா முடி அடர்த்தியாக வளருமாமா. சரிங்களா? சோர்வான கண்களுக்கு ரோஸ் வாட்டரில் நனைத்த காட்டன் பேட், வட்டமாக வெட்டிய வெள்ளரி துண்டு போன்றவற்றை கண்களின் மேல் வைத்து கொள்ளலாம். அப்புறம் நன்றாக பொடியா நறுக்கிய வெள்ளரி துண்டுகளையோ அல்லது அதோடு கேரட் ஜூஸையோ கலந்து கண்களுக்கு அடியில தடவிட்டே வந்தோம்னாக்கா கருவளையங்கள் மாயமா போயிடுமாமா. சரிங்களா? இப்போ சொன்ன Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.